அடுத்தது பாருங்கள், the part C தமிழ் தகுதி மற்றும் மதிப்பீட்டு தேர்வு. இது வந்து எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட்னு கொடுத்துருக்காங்க. இதில் நமக்கு நூறு கேள்விகள் இருக்குது. ஆனால் அதிக அதிகபட்சமாக வந்து பாருங்கள், அலகு ஒன்று இலக்கணம், இதில் தான் வந்து இருபத்தஞ்சு கேள்விகள் கேட்குறாங்க. ஸோ தமிழ் படிக்கிறவங்க இலக்கணத்தை ஃபஸ்ட்டு படிக்க ஆரம்பிச்சிருங்க. அடுத்தது இலக்கணம் படித்த பிற்பாடு டைரெக்டாக இந்த மிடில் இருக்கிற யூனிட் எல்லாத்தையும் விட்டுட்டு ஸ்ட்ரைட்டாக லாஸ்ட் யூனிட்டுக்கு வாங்க, அலகு ஏழுக்கு வாங்க. அதில் இலக்கியம், தமிழறிஞர்களும் தமிழ் தொண்டும், அதில் வந்து பதினஞ்சு கேள்வி இருக்குது. ஸோ அது ஒரு டுவெண்ட்டி ஃபைவ், இது ஒரு ஃபிஃப்டீனு. இப்போது நூல், நூலாசிரியர்லாம் வரும் இல்லைங்களா, அப்புறம் சிறப்பு பெயர், அந்த மாதிரி கேள்விகள் தான் இதில் இடம்பெறும். இங்கே கீழே பாருங்களேன், ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அலகு ஏழுக்கான பாடத்திட்டம் பத்தாம் வகுப்பு வரையிலான அப் டு எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட் பாடப்புத்தகங்களை அடிப்படையாக கொண்டது. ஸோ இதுதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா, ரைட்டு. அடுத்தது அலகு ஆறு பாருங்கள், எளிய மொழிபெயர்ப்பு. அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இங்கே பாருங்கள், கம்ப்யூட்டர் சயின்ஸு, அந்த இது அந்த அதை சார்ந்த அந்த இணையதளம், இணைய வழி, அந்த மாதிரி கணினி, அது மாதிரியான கொஷின்ஸை வந்து எளிய மொழிபெயர்ப்பு பண்ணுற மாதிரி கேட்டிருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆறாவது புத்தக புத்தகத்துலேருந்து இருக்குது பாருங்கள். லாஸ்ட் பாடம் ச கம்ப்யூட்டர் சயின்ஸ் அந்த தலைப்பு கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அதை வந்து பார்த்துக்கணும். அப்புறம் கலைச்சொற்கள் அதெல்லாம் கொஞ்சம் பின்னாடி பார்த்துக்கணும். இது வந்து ஸ்கி நம்ம புரிஞ்சு எழுதுகிற மாதிரியான ஒரு இது. இதில் வந்து அஞ்சு கேள்வி கேட்குறாங்க. அடுத்தது வாசித்தல் மற்றும் புரிந்து கொள்ளும் திறன், இதுலேருந்து பதினஞ்சு கேள்வி கேட்குறாங்க. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பங்காற்றும்னு நினைக்கிறேன். பாருங்கள், அதில் ஒன்று பாருங்கள், பழமொழிகள் மொ பொருளறிதல். ஸோ இது வந்து நமக்கு மிகப்பெரிய சவாலாக தான் இருக்கும். சரிங்களா, சவாலாக இருக்குமே தவிர ஆனால் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் இதை படிக்கிறது. அடுத்தது பாருங்கள், கலைச்சொற்கள், அந்த பின்னாடி இருக்கிறது எல்லாத்தையுமே நம்ம இது பண்ணோம். இதை ஒவ்வொன்றையும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போதைக்கு நான் சும்மா நான் அவுட்லைன் மட்டும் தரேன், பயப்படவே தேவையில்ல. ரொம்ப ஈஸியாக இருக்குது. நம்ம எளிமையாக கரெக்டாக போகணும். மொத்தமாக நம்ம வந்து எப்படி வேணாலும் போய் இனிமேல் வந்து பாஸ் பண்ண முடியாது. அடுத்தது வந்து பாருங்கள், எழுதும் திறன், அதன் அடிப்படையில் பதினஞ்சு கேள்வி இருக்குது. அடுத்தது வந்து பாருங்கள், சொல் அகராதி. ஸோ இந்த எதிர்ச்சொல் அந்த மாதிரிலாம் இருக்குது தெரியுங்களா? அதாவது இந்த பேர் வந்து ஊர் பேர் வந்து மாறி வர்றது அந்த மாதிரிலாம் இருக்கும், அந்த மாதிரி கேள்வி. ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்கில் ஓரியன்டில் தான் அந்த சிலபஸ் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ பயந்துக்க தேவையில்லை. இது நமக்கு பெரிய சவாலாகவும் இருக்கும், அட் the same time இன்ட்ரெஸ்டிங்காக அந்த சவாலை எதிர்கொள்ளலாம். அந்த மாதிரியான ஒரு சிலபஸ் தான் கொடுத்துருக்காங்க. நான் தொடர்ந்து நான் இனி வர வீடியோஸில் நான் அந்த சிலபஸை இன்னும் நான் டெப்த்தாக எக்ஸ்பிளைன் பண்ணி நான் வீடியோ போடுறேன். தொடர்ந்து வந்து நீங்கள் சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அப்படி இல்லைன்னா ஜஸ்டிஸ் ஐஏஎஸ் அகாடமி நீங்கள் டைப் பண்ணாவே ஃபோன் நம்பர் வரும், அதுக்கு கூட நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணலாம். ஓகேயா? ஸோ இந்த சிலபஸ் ஒரு நல்ல ஒரு சிலபஸ். புது ஆண்டில் நம்ம எல்லாரும் வந்து இப்போ போட்டித் தேர்வுக்கு தயாராகிற நம்ம எல்லாருக்கும் இது ஒரு நல்ல ஒரு செய்தினே சொல்லலாம். ஸோ பய பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அதே மாதிரி வந்து குறை சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. நல்ல ஃப்ளோவில் போகலாம். ஓகேங்களா? Thank you, all the best.